கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஸோ இந்த வாரத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், டூர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் இது ஆடி மாதமாக இருந்தாலும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை, கிட்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், இதெல்லாமே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது. ஸோ வேலையில் நீங்கள் பெருசாக ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த வாரத்தில் ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பரவாயில்ல. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் அஃபேரில் இருந்தீங்கன்னா லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இருக்கான்னா இல்லை. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம், மகசூல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. லாபம் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபத்தை அடைவதற்கு, பார்ட்னரும் லாபத்தை அடைவதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவி பிரிவு, பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய எஜுகேஷன் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் எஜுகேஷன் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் நிறைய தடை இருக்குது. இந்த வாரத்தில் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு, முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் வாழ்க்கையில் நன்மைகள் அல்லது மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிவ வழிபாடும், குறிப்பாக நரசிம்மருடைய தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.